Video பார்க்குற எல்லாருக்கும் வணக்கம் நண்பா. இது உங்கள் Wrestling king Tamil, நான் உங்கள் ரகுமான். இன்றைக்கி நம்ம சேனலில் சவுதி அரேபியாவில் WWE வந்து இந்த வருஷம் ஒரு பெரிய WrestleMania நடத்த போகிறாங்க. அண்ட் சம்மர் ஸ்லாமுக்கு ப்ராக் லெஸ்னர் வர போகிறாரு. இன்னும் ஒரு சில ரெஸ்லிங் செய்திகள்லாம் இருக்குது. வாங்க இன்றைக்கான வீடியோக்குள்ளே போகலாம். மறக்காமல் ஃபஸ்ட் டைம் வந்துருக்கோங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. ஃபர்ஸ்ட் நியூஸ் எதை பற்றி பார்க்க போகிறோன்னா, சவுதி அரேபியாவில் நடக்கும் மிகப்பெரிய WrestleMania. சவுதி அரேபியா ஆடியன்ஸை பொறுத்த வரைக்கும் அவங்களுக்கு ஒரு ஆசை இருக்குங்க. அமெரிக்காவில் மட்டும் பிரம்மாண்டமாக பெரிய பேரோட புகழோட பெரிய பெரிய ரெஸ்லர்ஸை வச்சு பெரிய பெரிய மேட்சை வச்சு மெயின் ஈவெண்ட்டை வச்சுன்னு சொல்லிட்டு பயங்கரமாக நடத்துகிற அந்த ரெசல்மேனியாவை சவுதி அரேபியாவில் நடத்தணும். ஏன்னா யூஎஸ்ஏல பார்த்தீங்கன்னா 1 ரூபானா இவங்க 10 ரூபா கொடுத்து தானே டிக்கெட் எடுத்து ஆடியன்ஸ் பார்க்குறாங்க. ஸோ அவங்க கேட்குறது நியாயம் தானே. ஆனால் யூஎஸ்ஏல மட்டுமே இது வரைக்கும் WrestleMania நடத்துனது, யூகேக்கு கூட போனதில்லை. ஆனால் இப்போ எல்லாமே கார்ப்பரேட் மனமாயிருச்சே. டபிள்யூபிள்யூல காசு இருந்தால் நாங்கள் எங்கே வேணாலும் டபிள்யூபிள்யூ நடத்துகிறோம், காசு தான் முக்கியம் அப்படிங்கிற அளவுக்கு போயிட்டாங்க. இப்போது WWE பார்த்தீங்கன்னா கூடிய சீக்கிரம் வந்து சவுதி அரேபியாவில் ஒரு ஷோ நடத்த போகிறாங்க. அதுதான் நைட் ஆஃப் சாம்பியன். அது மட்டும் இல்லாமல் 2026 ஸ்டார்டிங்கில் WWE ஒரு மிகப்பெரிய பேப்பரி ராயல் ரம்போ. ஏன்னா ராயல் ரம்போ அமெரிக்காவில் நடத்தும் போதே பார்த்தீங்கன்னா WWE எக்கச்சக்க ஆடியன்ஸை வச்சு பயங்கரமாக சம்பாதிப்பாங்க. இந்த வருஷம்லாம் 70,000 ஆடியன்ஸ் வந்தாங்க. ஸோ சவுதி அரேபியாவில் நடத்துகிறாங்கன்னா அதை விட அதிகமாக சம்பாதிக்கலாம் அப்படிங்கிற ஆசை தானே. ஸோ இப்போ நமக்கு கிடச்சிருக்க செய்திப்படி WWE பார்த்தீங்கன்னா ரசல்மேனியாவையும் சவுதி அரேபியாவில் நடத்த போகிறாங்க அப்படிங்கிறது தான். ஆனால் அமெரிக்காவில் தான் புக்கிங்காக இருக்குதே. ஆல்ரெடி பார்த்தீங்கன்னா போன வருஷம் லாஸ் வேகாஸில் நடத்தி நல்லா சம்பாதிச்சிட்டாங்க. அண்ட் அமெரிக்காவை விட்டு போனால் அமெரிக்கன் ஆடியன்ஸ் செம்ம டென்ஷன் ஆவாங்க, போராட்டமே விடுவாங்க. ஏன்னா WrestleMania அப்படிங்கிறது அமெரிக்காவுக்கு சொந்தம் அப்படிங்கிற மாதிரி அவங்க எண்ணிட்டு இருக்கிறாங்க. இப்போது ரசல்மேனியாவை விதவிதமாக நடத்தலாமே அப்படிங்கிற பிளானில் இருக்காங்களா. அதாவது ரசல்மேனியாவை டைரக்ட்லி பார்த்தீங்கன்னா சவுதி அரேபியாவில் கொண்டு போகாமல் சூப்பர் WrestleMania அப்படிங்கிற பேரில் ரசல்மேனியாவை சவுதி அரேபியா நடத்தலாம் அப்படின்னு பிளான் போட்டு வச்சுருக்கிறாங்களாம். புரியலை அப்படின்னா நான் உங்களுக்கு பின்னோக்கி சொல்கிறேன். WWE பார்த்தீங்கன்னா இதுக்கு முன்னாடி கிரேட்டஸ்ட் ராயல் ரம்பிள் அப்படின்னு நடத்துனாங்க. இப்போ தான் ராயல் ரம்பிள் நடத்துகிறாங்க. முதல்ல கிரேட்டஸ்ட் ராயல் ரம்பிள் மாதிரி. ஸோ அது நல்லா இருந்தது. ஸோ அதே மாதிரி WrestleMania மாதிரி ரசல்மேனியாவை சவுதி அரேபியாவில் நடத்தலாம் அப்படின்னு பிளான் போட்டு வச்சுருக்காங்க. உங்களுக்கு இன்னும் புரிகிற மாதிரி சொல்லணும்னா இப்போ டே 1 டே 2ன்னு சொல்லி WrestleMania நடத்தலை, அதை டே 3 அப்படின்னு சொல்லி மாற்றி WrestleMania day 3 in super WrestleMania Saudi Arabia அப்படின்னு நடத்தலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு மிகப்பெரிய பிளான் போட்டு வச்சிருக்கிறாங்களாம். இதை கூடிய சீக்கிரம் எக்ஸிக்யூட் பண்ணுவாங்க. இந்த 2025 இன்னும் நவம்பர் மந்த் டிசம்பர் மந்த்லாம் பாக்கி இருக்குது. மேபி இந்த வருடம் நடக்கலாம், அல்லது அடுத்த வருடம் இந்த ஜனவரி மாதம் பார்த்தீங்கன்னா WWE வந்து ராயல் ரம்புவை சவுதி அரேபியாவில் நடத்துகிறாங்கல்ல, அது முடிஞ்சதுக்கு அப்புறமா ஏப்ரல் மாதம் டே 1 டே 2 ரசல்மேனியாவை அமெரிக்காவில் நடத்திட்டு டே 3யை, அதாவது ரசல்மேனியாவுக்கு அடுத்த பேப்பரையும் பேக்லாஷ் இருக்குல்ல, அதுக்கு பதிலாக super WrestleMania in Saudi Arabia அப்படின்னு சொல்லி நடத்த வாய்ப்பு இருக்கதா ஒரு மிகப்பெரிய செய்தி கிடச்சிருக்கு மக்களே. இதுக்கெல்லாம் காரணம் என்ன? பணம் தான். பணம் இருந்தால் இந்தியாவிலே நடத்துவாங்க. ஆனால் நாம தான் பாவப்பட்ட கண்ட்ரியாச்சே. 1 லட்ச ரூபா கொடுத்து எங்கே டிக்கெட்டு பார்ப்போம்? 10,000 ரூபா கொடுத்தே பார்க்க மாட்டோம். அதனால் இதெல்லாம் நிறுத்தி வச்சுருப்பாங்க. இந்தியாவிலலாம் வர வாய்ப்பு இல்லைங்க.
காசு இருந்தால் அமெரிக்காவில் போய் பார்க்க வேண்டியது தான். நம்மெல்லாம் டிவி தான், டிவிக்கும் ஆப் வச்சுட்டானுங்களே. இப்போ நெட்ஃப்ளிக்ஸ் தானே, அதுவும் காசு தானா. நேற்றுக்கு எனக்கு ஒரு மிகப்பெரிய செய்தி கிடச்சிது. அதை கேட்கும்போதே நடந்தால் நல்லா இருக்கும், சந்தோஷமாக இருக்கும் அப்படிங்கிற மாதிரியான ஒரு செய்தி தான். அதாவது என்ன செய்தி அப்படின்னு கேட்டிங்கன்னா, ப்ராக் லெஸ்னர் வந்து WWEக்கு வரப்போகிறார் அப்படிங்கிற செய்தி தான். ஆக்சுவலி இந்த நியூஸை கேட்ட உடனே எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருந்தது. அதில் சொல்லியிருக்கிறது என்னதுன்னா, WWE government பார்த்தீங்கன்னா ப்ராக் லெஸ்னர் கிட்ட கொஞ்சம் கான்ட்ராக்ட் பேசிகிட்டு இருக்கிறாங்க. ஸோ கொஞ்சம் பேச்சுவார்த்தைகள் நடைபெறுது. ப்ராக் லெஸ்னரை WWEக்கு கூட்டிகிட்டு வர சான்ஸ் இருக்குன்னு. இதுக்கு முன்னாடி ப்ராக் லெஸ்னர் இப்படி தான் 2021 நினைக்கிறேன், இயர் கரெக்டாக தெரில. அப்போ சம்மர் ஸ்லாமுக்கு கரெக்டாக பார்த்தீங்கன்னா ப்ராக் லெஸ்னர் ரிட்டன் ஆக வச்சு WWE பார்த்தீங்கன்னா சூப்பரான சம்பவம் பண்ணாங்க. ஸோ அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இந்த வருஷம் சம்மர் ஸ்லாமுக்கு ப்ராக் லெஸ்னர் வரதுக்கு வாய்ப்பு இருக்குது அப்படிங்கிற மாதிரி செய்தி கிடச்சிருக்குது. அது நடந்தால் கண்டிப்பாக ப்ராக் லெஸ்னர் ஃபேன்ஸுக்கு சந்தோஷமான செய்தியாக இருக்கும். ஈவன் நம்ம கமெண்ட் பாக்ஸில் எக்கச்சக்க பேர் பார்த்தீங்கன்னா ப்ராக் லெஸ்னர் எங்கே எங்கே அப்படின்னு கேட்டுட்டு இருக்கிறாங்க. அவங்களுக்கெல்லாம் கண்டிப்பாக ஒரு சந்தோஷமான செய்தியாக இருக்கும். நெட்ஃப்ளிக்ஸ் சார்பாக பார்த்தீங்கன்னா டுடும் அப்படிங்கிற ஒரு எபிசோட் நடத்துனாங்க. அது என்னப்பா டுடும் அப்படின்னா, நீங்கள் நெட்ஃப்ளிக்ஸ் பார்க்குறவங்களுக்கு தெரியும், ஸ்டார்டிங்லேயே அந்த டுடும் அப்படின்னு சத்தம் நடக்கும்ல, அதை வச்சே ஒரு எபிசோடு. இது எப்படி சொல்ல, சைமா அவார்டு, நம்ம WWEல ஹால் ஆஃப் ஃபேம் மாதிரி அவங்க ஒரு அவார்டு மாதிரி ஃபங்க்ஷன் மாதிரி நடத்துவாங்க. அதுக்கு WWE சேர்ந்த எக்கச்சக்க ரெஸ்லர்ஸாக இன்வைட் பண்ணியிருந்தாங்க. CM Punk, Rhea Ripley மற்றும் Liv Morgan, Raquel Rodriguez and Dominik Mysterio. இதில் என்ன தெரியுமா, டாமினிக் மிஸ்டீரியோ லிவ் மோர்கனை ஆடியன்ஸ் சைடு இன்ட்ரடியூஸ் பண்ணும்போது ரெண்டு பேருமே கிஸ் பண்ணிட்டாங்க. WWE நடக்காததாப்பா அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஆக்சுவலி டாமினிக்கும் லிவும் பார்த்தீங்கன்னா WWEல அப்படி இப்படி எல்லாம் ஓகே தான், அதெல்லாம் ஸ்கிரிப்ட். ஏன்னா டாமினிக்கு ரியல் லைஃப்பில் கல்யாணம் ஆகி ஒரு ஒய்ஃப் இருக்கிறாங்க. ஆனால் இப்படி ஆடியன்ஸ் சைடும் லீவும் டாமினிக்கும் கிஸ் பண்ணுறாங்க அப்படிங்கிறத பார்க்கும்போது தான் டிஃப்ரெண்ட்டாக இருக்குது. அவங்களுக்கு முத்தம் அப்படிங்கிறதுக்கான அர்த்தமே தெரியாமல் போச்சு இல்லை. ஒரு வேளை லீவுக்கு ஒரு புருஷன் இருக்கான், இதை பார்த்துட்டு இருக்கான், அவனுக்கு என்ன தோணும், இல்லை கேட்குறேன் என்ன தோணும். ரோமன் ரெயின்ஸ் சமீபத்தில் ஒரு மூவியில் கமிட் ஆகியிருந்தார் அப்படின்னு நம்ம சொல்லியிருந்தோம். இதை தவிர்த்து மீண்டும் ஒரு மூவியில் கமிட் ஆகிருக்காரு. யோ அண்ணா, உனக்காக நாங்கள் டபிள்யூ நீ எப்போ வருவ அப்படின்னு காத்துட்டு இருந்தா நீ ஹாலிவுட்டில் அப்கமிங்கில் அடுத்தடுத்த மூவியில் கமிட் ஆகிட்டு இருக்கீடா அப்படின்னு ரோமன் ரெயின்ஸ் ரசிகர்கள் கேட்குற கூத்குரல் எனக்கு கேட்குது. ஆனால் ரோமன் ரெயின்ஸ் அஃபிஷியலி பார்த்தீங்கன்னா இப்போ வந்து ஒரு மூவியில் கான்ட்ராக்ட் சைன் பண்ணிட்டாராம். பிக் சிக்ஸ் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு dark hide and seek comedy movie அப்படிங்கிறது. அதாவது இது ஒரு dark comedy movie and hide and சீக்கான ஒரு விஷயமா, அதாவது ஹைட் அண்ட் சீக், அதாவது இந்த கொள்ளடிப்பாங்கல்ல அதை பற்றின ஒரு கதையாக. ஆனால் இது வந்து கொஞ்சம் டார்க் காமெடி அப்படின்னு. டார்க் காமெடினா உங்களுக்கு எப்படி சொல்ல, நிறைய பேருக்கு தெரியும்னு நினைக்கிறேன். நம்ம ஆலனை வச்சு ஒரு படம் வந்திருக்குமே, ஹேங் ஓவர், அந்த மாதிரியான ஒரு படம். ரோமன் ரெயின்ஸ் ஆக்ஷன் படத்தில் நடிப்பாருன்னு பார்த்தா இந்த மாதிரி படத்தெல்லாம் நடிக்காரு. சரிதான், நம்ம ஜான்சனாவே பார்த்தீங்கன்னா டபுள்யூபியில் அப்படி இப்படின்னு இருந்துட்டு ஹாலிவுட் பக்கம் அம்மனை குண்டி படம் நடிச்சிட்டு இருக்காரு. நீங்கள் பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன், எக்கச்சக்க படம். ஸோ ஆக்சுவலி ஜான்சனாவெல்லாம் ஹாலிவுட்டில் பார்க்குறது எனக்கு பரிதாபமாக இருக்குது. டபிள்யூபியில் அப்படி இருந்த மனுஷன் அங்கே போயிட்டு பார்த்தீங்கன்னா விட்டுப்பட்ட அளவுக்கு போயிட்டார். ஸோ நினைக்கவே சோகமாக இருக்குது. ஜான்சனா அப்படின்னு நெட்டில் அடித்தாலே மேக்ஸிமம் அந்த மாதிரி படங்கள் தான் வருது. ஏன்னா அவர் எப்படி சொல்லுவார், ஹேண்ட்ஸம் ஹீரோ, சாக்லேட் பாய் அப்படின்னு சொல்லிட்டு மேக்ஸிமம் அந்த ரோலை தான் கொடுக்குறானுங்க. ஸோ அப்படிப்பட்ட நிலமை ரோமன் ரெயின்ஸுக்கு வராமல் இருந்தால் சரி தான். ஸோ ரோமன் ரெயின்ஸ் அஃபிஷியலி மூவியில் சைனிங் பண்ணிட்டாரு. அதோடைய ஷூட்டிங்கை கூடிய சீக்கிரம் ஆரம்பிப்போம் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்கிறாங்க. நிறைய பேருக்கு டவுட் இருக்கலாம், டபிள்யூபிள்யூல வந்து பால் ஹேமன் வந்து பல வருஷமாக வேலை பார்க்காரு. ஸோ இந்த மனுஷன் எப்போ தான் ரிட்டையர்மெண்ட் ஆவார் அப்படிங்கிறது. பால் ஹேமன் இதை பற்றி என்ன சொல்லியிருக்காருன்னா, நான் 2028லேயே வந்து ரெஸ்லிங்கை விட்டு ரிட்டையர்மெண்ட் ஆகிட்டேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காரு. அப்போ எதுக்கு நீங்கள் டபிள்யூல இருக்கிறீங்க அப்படின்னு கேட்கும்போது, ஆக்சுவலி பால் ஹேமன் வந்து 2008 வரைக்கும் டபிள்யூபிள்யூல எக்கச்சக்க மெயின் பொறுப்புகள் இருந்தாராம். குறிப்பாக ஒரு சில விஷயங்கள் பார்த்திங்கன்னா, அதாவது சண்டை போடும்போது ரெஸ்லர்ஸ் அடிக்கிறது வைக்கிறது எல்லாமே மெயினாக வீக்லி வீக்லி பண்ணுவாங்களாம். ஆனால் இவர் சண்டை போட்டது கிடையாது. பட் ஆனால் மற்ற ரெஸ்லர்ஸ் இவங்களை அட்டாக் பண்ண தருணங்கள் நடந்திருக்குது. அப்படிப்பட்ட விஷயங்களிலிருந்து எப்போவோ பால் ஹேமன் ரிட்டையர் ஆகிட்டாராம். அண்ட் பால் ஹேமன் பார்த்தீங்கன்னா டபிள்யூபிள்யூல எக்ஸிக்யூட்டிவ் ப்ரொடியூசராக தான் அதுக்கப்புறமா ஒர்க் பண்ணிட்டு வந்தாராம். ப்ராக் லெஸ்னர் வந்ததுக்கப்புறமா தான் மெயின் ஷோக்கு வந்தாராம். எஸ், ப்ராக் லெஸ்னர் வந்ததுக்கப்புறமா தான் மெயின் ஷோவில் தலையை காட்டினார். அது முழுக்க முன்னாடி வரைக்கும் ப்ராக் லெஸ்னர் வர்றதுக்கு முன்னாடி வரைக்கும், ப்ராக் லெஸ்னர் 2013 தானே வந்தார். அதுக்கு முன்னாடி வரைக்கும் பார்த்தீங்கன்னா எந்த விதமான ஷோலையும் அப்பீரியன்ஸ் பண்ணாமல் தான் இருந்தார் பால் ஹேமன். ஒன்லி பேக் ஸ்டேஜில் ப்ரொடியூசராக மட்டுமே இருந்தார். ஸோ இப்போவும் பார்த்தீங்கன்னா பேக் ஸ்டேஜில் ப்ரொடியூசர் வேலையை தான் பண்ணிக்கிட்டு இருக்காரு.
ஸோ அதனால.
நான் எப்போ ரிட்டையர்மெண்ட் ஆகிட்டேன், இதுக்கப்புறமா தனக்கு ரிட்டையர்மெண்ட் கிடையாதுன்னு சொல்லியிருக்காரு. அதாவது உங்களுக்கு புரியுற மாதிரி சொல்லணும்னா, சாவர வரைக்கும் டபிள்யூபிள்யூல இப்படி சும்மா இருந்தே சம்பாதிச்சிருவேன் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாரு. ஏன்னா இது ஒரு பெரிய வேலைலாம் கிடையாது, ரஸ்லிங் பண்ணுறது தான் சர்ச்சையான விஷயம். பட் ஆனால் இது அவ்வளவு சர்ச்சையான விஷயம் கிடையாது. அதனால தான் டபிள்யூபிள்யூ பார்த்தீங்கன்னா பால் ஹேமனை கடைசி வரை வச்சுக்கலாம்னு நினைக்கிறாங்க. பால் ஹேமன் ப்ராக் லெஸ்னரை வளர்த்து, ரோமன் ரெயின்ஸை வளர்த்து, சிஎம் பாங்கை வளர்த்து இப்போ பிரான் பிரேக்கர் அளவுக்கு போயிட்டாரு. இதுக்கப்புறமா ரோமன் ரெயின்ஸோடைய பிள்ளையெல்லாம் வளர்த்ததுக்கப்புறம் தான் அந்த ரஸ்லிங் கெரியரை விட்டு போவார் போல இருக்குது. ஓகே, செய்திகள் பிடித்திருந்தால் லைக், ஷேர், கமெண்ட் செய்து கொள்ளுங்கள். தொடர்ந்து வீடியோ பக்கம் சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள்.